See Matthew chapter ten
மத்தேயு பத்தாம் அதிகாரம்
and verse sixteen.
பதினாறாம் வசனம்.
I send you out as sheep in the midst of wolves.
ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல என்று சொல்கிறார்.
What is, who is stronger there, the wolf or the sheep?
இங்கே ஓநாய் வலிமையானதா அல்லது ஆடு வலிமையானதா?
Do you know?
உங்களுக்கு தெரியுமா?
And who is this servant of God?
இந்த தேவ ஊழியக்காரன் என்பவன் யார்?
He's a sheep.
அவன் ஒரு ஆடுதான்.
And the worldly people?
உலக மக்கள் ஓநாய்கள்.
They are wolves. God's people are like sheep.
தேவனுடைய பிள்ளைகளும் ஆடுகளைப் போல இருக்கிறார்கள்.
So when you see some brother behaving like a wolf,
ஆகவே ஒரு சகோதரன் ஓநாயை போல நடந்து கொள்கிறதை நீங்கள் பார்க்கும் பொழுது,
or a sister behaving like a wolf,
அல்லது ஒரு சகோதரி ஓநாயை போல நடந்து கொள்வதை பார்க்கும் பொழுது,
then you know that is not a disciple of Jesus.
இவன் இயேசுவுக்கு சீஷன் அல்ல என்று நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ளலாம்.
If you are a disciple of Jesus, you will not behave like a wolf.
நீ ஒரு சீஷனாய் இருந்தால் ஓநாயை போல நடந்து கொள்ள மாட்டாய்.
Wolves are the ones who show their face hard and show their teeth.
ஓநாய்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படியே பல்லை எல்லாம் காண்பித்து அப்படியே தன் மிருக குணத்தை அப்படியே காண்பிக்கும்.
But lamb, a lamb doesn't show its teeth.
ஆனால் ஒரு ஆடு, ஆட்டுக்குட்டி தன்னுடைய பல்லை எல்லாம் காண்பிப்பதில்லை.
A lamb is so helpless.
ஒரு ஆட்டுக்குட்டி உதவியற்ற நிலைமையில இருக்கிறது.
And he said, I send you like sheep in the midst of wolves.
ஓநாய்களுக்குள்ளே ஆடு உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்கிறார்.
That is how God sends us.
இப்படிதான் தேவன் நம்மை அனுப்புகிறார்.
You know, we look around in the world and we see the Christians are so helpless and weak.
நாம் அப்படியே உலகத்தை சுற்றி பார்க்கிறோம், கிறிஸ்தவர்கள் பலவீனராக இருக்கிறார்கள், உதவியற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம்.
You think God could not have made us like wolves?
நம்மை ஓநாய் போல தேவன் உண்டாக்கி இருக்க மாட்டாரா?
He could have. But then he didn't, he doesn't want to do it like that.
கண்டிப்பா உண்டாக்கி இருந்திருக்க முடியும். அப்படி அவர் செய்ய விரும்பவில்லை.
That is all the devil's children are like that.
அதுக்கு ஆகவே தான் பிசாசின் பிள்ளைகள் அப்படி இருக்கிறார்கள்.
Jesus does not call himself the wolf of God, Lamb of God.
நான் தேவனுடைய ஓநாய் என்று தேவன் தம்மை ஒருபோதும் அழைக்கவில்லை. ஆனால் தேவ ஆட்டுக்குட்டி என்று தம்மை அழைத்தார்.
And we are to follow him.
நாம் அவரை பின்பற்ற வேண்டும்.
We are to be like sheep.
நாம் ஆட்டுக்குட்டிகளைப் போல இருக்க வேண்டும்.
And I want to ask you, my brother, sister,
என் சகோதரனே, சகோதரியே, நான் உன்னை பார்த்து கேட்கிறேன்,
are you a lamb or a wolf?
நீ ஒரு ஆட்டுக்குட்டியா இருக்கிறாயா அல்லது ஓநாயா இருக்கிறாயா?
Shall I ask your wife
உங்களை பத்தி உங்க மனைவிட்ட கேட்கட்டுமா?
whether you're a lamb or a wolf?
நீங்க வீட்டுல ஆட்டுக்குட்டியா இருக்கீங்களா ஓநாயா இருக்கீங்களான்னு மனைவிட்ட கேட்டா தெரியும்.
What about your sister?
சகோதரிகளே, உங்களை பற்றி என்ன?
Shall I ask your husband?
உங்க வீட்டுக்காரரை கேட்கவா?
You know what Jesus was?
இயேசு எப்படி இருந்தா தெரியுமா?
He was a lamb.
ஒரு ஒரு ஆட்டுக்குட்டியை போல இருந்தார்.
But you say, brother, if we have become lambs, everybody will just hit us left, right, and center.
ஐயோ, நாங்க ஆட்டுக்குட்டியை போல இருந்தா இந்த காலத்துல கேட்கவா வேணும்? நல்லா ரெண்டு கொடுத்து அனுப்பிடுவாங்களே.
That's what they did to Jesus.
இயேசுக்கு அப்படிதான் செய்தார்கள்.
But On the third day, God raised him up.
ஆனால் மூன்றாம் நாளில் இயேசு பிதா இயேசு உயிரோடு எழுப்பினார்.
See, people may take advantage of you.
உங்களை தங்களுக்கு சாதகமாய் ஜனங்கள் பயன்படுத்த முடியும்.
Many people have taken advantage of me in forty-six years of my Christianity.
என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக அநேகர் என்னை சாதகமாய் பயன்படுத்திக் கொண்டார்கள்.
I have never, till today, fought back with them.
இன்று வரை நான் அவர்களுக்கு அவர்களை எதிர்த்து போராடினதே இல்லை.
When I was a young man, there was a very godly man in this country called Brother Bakht Singh.
நான் ஒரு வாலிபனாக இருந்த பொழுது பக்சிங் பக்சிங் என்றதான ஒரு தேவ மனிதன் ஒருவர் இருந்தார்.
I was only twenty-three years old,
அப்பொழுது எனக்கு இருபத்தி மூன்று வயது தான் ஆகியது.
and he was a sixty-year-old man that time.
அப்பொழுது அவருக்கு அறுபது வயது நிரம்பிய மனிதராக இருந்தார்.
And he loved me very much.
அவர் என்னை அதிகமாக நேசித்தார்.
He took me up when I was a small baby, two months old, and prayed that I would be a servant of God one day.
நான் இரண்டு மாத குழந்தையாக இருக்கும் பொழுது அவர் என்னை கைகளிலே ஏந்தி, ஆண்டவரே, இந்த குழந்தை ஒரு நாளிலே தேவ ஊழியனாய் மாறட்டும் என்று அவர் ஜெபித்தார்.
So, when I grew up, he had a great love for me.
ஆகவே நான் வளர்ந்த பொழுது அவர் என்னை அதிகமாக நேசித்தார்.
And he gave me three bits of advice when I was twenty-three years old.
எனக்கு இருபத்தி மூன்று வயதாக இருக்கும் பொழுது அவர் எனக்கு மூன்று ஆலோசனைகளை சொன்னார்.
And I have never forgotten it in all these forty-three years.
இந்த நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாக அந்த ஆலோசனையை நான் மறக்கவே இல்லை.
One, he said, if ever you have any need in your life, don't tell man, tell God.
முதல் ஆலோசனை, எப்பொழுதெல்லாம் உனக்கு தேவை இருக்கிறதோ உன் வாழ்க்கையிலே, அப்பொழுது ஒரு காலம் மனிதன் மனிதனிடத்திலே சொல்ல வேண்டாம், தேவனிடத்திலே சொல்.
Financial need, any need.
பண தேவையாக இருந்தாலும் சரி, பொருளாதார தேவை, எந்த தேவையாக இருந்தாலும் சரி,
He was telling me from his own many years of experience, thirty years experience.
அவர் தன்னுடைய முப்பது ஆண்டுகள் அனுபவத்திலிருந்து அதை எனக்கு சொல்கிறார்.
I was a new believer. I had been born again only four years then.
அப்பொழுது எனக்கு நாலு வருடம் தான் ஆகியது நான் மனம் திரும்பி.
I'm very thankful for that advice. I have followed it all my life.
இந்த ஆலோசனைக்காக அவருக்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். என் வாழ்க்கையை முழுவதுமாய் இந்த ஆலோசனையை பின்பற்றி இருக்கிறேன்.
I have never told my needs to anybody. God has met all my needs.
என்னுடைய தேவையை யாருக்கும் நான் சொன்னதே இல்லை. தேவனே என்னுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்திருக்கிறார்.
The second thing he said was, live very simply.
அவர் சொன்ன இரண்டாவது ஆலோசனை, மிகவும் எளிய வாழ்க்கை வாழ்.
Don't spend too much money on yourself, on clothes or things for yourself.
ஆடை அணிகளிலே நீங்கள் அதிகமாக பணத்தை செலவு செய்ய வேண்டாம் என்று சொன்னார்.
And I have followed that also.
நான் அதையும் பின்பற்றி இருக்கிறேன்.
I have followed it always.
எப்பொழுதுமே நான் அதை பின்பற்றி இருந்திருக்கிறேன்.
Always.
எப்பொழுதும்
Even eating food anywhere, always. I've tried to live very simply.
ஆகாரத்தை சாப்பிடுவதானாலும் சரி, எந்த காரியத்தை செய்வதானாலும் சரி, மிகவும் எளிமையாய் வாழ கற்றுக்கொண்டேன்.
Because I believe that is how Jesus lived.
இப்படிதான் இயேசு வாழ்ந்தார் என்று நான் நம்புகிறேன்.
And that has protected me from getting into debt and all types of problems.
கடன் பிரச்சனையில் அகப்படுவது போன்ற பிரச்சனையிலிருந்து என்னை பாதுகாத்துக் கொண்டது.
And it has protected me from being a lover of food,
ஆகாரத்தை நேசிக்கிறவன் என்கிற காரியத்திலிருந்து என்னை பாதுகாத்தது.
lover of comfort, or any such thing.
அல்லது சொகுசை நேசிக்கிறவன் என்கிற காரியத்திலிருந்து என்னை விடுதலையாக்கிவிட்டது.
The third thing he said was, if somebody attacks you, don't fight back.
அவர் சொன்ன மூன்றாவது காரியம், உன்னை யாராவது தாக்கினால் நீ திரும்ப அவர்களிடத்தில் சண்டை போட வேண்டாம் என்று சொன்னார்.
That also I have followed all my life.
இதையும் நான் என் வாழ்க்கை முழுவதுமாய் பின்பற்றி இருக்கிறேன்.
Okay, you want to hit me?
என்னை அடிக்க வேண்டுமா நீங்கள்?
I'm a weak person.
நான் ஒரு பலவீனன்.
I, I don't have power like Jesus to call seventy-two thousand angels.
இயேசு அவர் சொல்லியிருந்தால் எழுபத்தி இரண்டாயிரம் தூதர்கள் வருவார்கள், வந்திருப்பார்கள். அதுபோல எனக்கு வல்லமை இல்லை.
He had that power. I don't have that power.
அவருக்கு அந்த வல்லமை இருந்தது, எனக்கு அந்த வல்லமை இல்லை.
But I do have power to say, God punish this fellow for treating me like this.
என்னை இது மாதிரி நடத்துகிற உன்னை தேவன் தண்டிப்பாராக என்று சொல்லுவதற்கு எனக்கு வல்லமை இருக்கிறது.
But I won't say that.
ஆனாலும் அதை நான் சொல்ல மாட்டேன்.
Because it says about Jesus in First Peter chapter two, and it says we must follow his example.
இயேசுவை பற்றி சொல்லியிருக்கிறது ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம், நாம் அவருடைய மாதிரி பின்பற்ற வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறது.
First Peter chapter two,
ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம்,
it says here that Christ has suffered for us, verse twenty-one, leaving us an example that we must follow in his steps.
கிறிஸ்துவும் இருபத்தி ஓராம் வசனம், ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி ஒன்னு, கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார்.
What is the example we have to follow?
நாம் பின்பற்ற வேண்டிய அந்த மாதிரி என்ன?
Please read very carefully.
மிகவும் கவனமாய் வாசியுங்கள்.
Jesus Christ has left us an example we should follow in his steps.
அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றும்படி நமக்கென்று ஒரு மாதிரியை வைத்து போனார்.
Number one, he did not do any sin.
முதலாவது காரியம், அவர் பாவம் செய்யவில்லை.
We have to follow in his steps.
அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்ற வேண்டும்.
Number two, he, there was no deceit in his mouth.
இரண்டாவது காரியம்,
He didn't try to deceive anybody or tell any lie.
யாரிடத்திலையும் அவர் பொய் சொல்லவோ அல்லது ஏமாற்றவோ இல்லை. அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவில்லை.
We must follow him.
நாம் அவரை பின்பற்ற வேண்டும்.
And third, when he was reviled, he did not revile in return.
மூன்றாவது காரியம், அவர் வையப்படும் பொழுது பதில் வையாமல் இருந்தார்.
When people called him bad names, he did not say anything in return.
ஜனங்கள் அவரை கெட்ட பெயர்களெல்லாம் சொல்லி கூப்பிட்டார்கள். ஆனால் அதற்கு மாறுத்தரமாக ஒன்றும் சொல்லவில்லை.
You prince of devils!
பிசாசுகளின் அதிபதி என்று கூப்பிட்டார்கள்.
He said, I'm an ordinary man. No, it's all right. You are forgiven.
நான் ஒரு சாதாரண மனிதன், மனுஷகுமாரனாகவே நான் உங்கள் பாவங்களை மன்னித்து விட்டேன் என்று சொன்னார்.
Just don't speak against the Holy Spirit.
ஆனால் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பேச வேண்டாம் என்று சொன்னார்.
He was equal to the Holy Spirit.
அவர் பரிசுத்த ஆவியானவருக்கு சமமானவராயிருந்தார்.
But he said, no, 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 being, speaking against me is okay.
எனக்கு விரோதமாய் பேசினால் பரவாயில்லை, நான் உங்களை மன்னித்து விட்டேன் என்று சொன்னார்.
While suffering, he did not utter any threats.
பாடுபடும் போது அவர் யாரையும் பயமுறுத்தவில்லை.
You know, when people were spitting on his face, he didn't say, you wait and see, one day when I come back, what will God will do to you.
இயேசு அவருடைய முகத்திலே துப்பின பொழுது, நல்லா காத்திருந்து பாருங்க, ஒரு நாள் நான் திரும்பி வரும்போது தேவன் உங்களை என்ன செய்ய போறான்னு பாருங்க என்று சொல்லி சொல்லவில்லை.
No, he never said that.
அப்படி அவர் சொல்லவில்லை.
He said, Father, forgive them.
பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொன்னார்.
They don't know what they are doing.
இவர்கள் செய்வது என்னதுன்னு அறியாதிருக்கிறார்கள் என்று சொன்னார்.
It's really true.
உண்மையாலுமே மெய்யான காரியம் அது.
You say, how can somebody kill someone and say they don't know what they are doing?
ஒரு ஆள், சில மக்கள் இவரை கொல்றாங்க. கொல்றவங்களை பார்த்து இவங்க செய்யறது என்னன்னு தெரியாம செய்யறான்னு எப்படி சொல்றது?
You mean somebody's crucifying Jesus and you say they don't know what they're doing?
அங்கே ஒரு சிலர் இயேசு சிலுவையில அறைகிறார்கள், அவங்க செ-, தெரியாம செய்யறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
It's absolutely true.
அது உண்மையாலுமே மெய்தான்.
They did not know that this was the Son of God.
இவர் தேவனுடைய குமாரன் என்பதை அவர்கள் அறியாமல் செய்தார்கள்.
You know, the Bible says in Zechariah two verse eight that we are the apple of God's eye.
வேதம் சொல்லுகிறது, சகரியா இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம், நாம் அவருடைய கண்ணின் மணிகளாயிருக்கிறோம்.
If you don't know that verse, you must remember that verse.
இந்த வசனம் இதுவரை உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நீங்கள் வாசித்து அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
Remember it. Zechariah chapter two verse eight.
சகரியா இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம்,
You are the apple of God's eye.
நீங்கள் தேவனுடைய கண்ணின் மணிகளைப் போல இருக்கிறீர்கள்.
And do you know what that means?
அதனுடைய பொருள் என்ன தெரியுமா?
You know, uh, if you accidentally touch the apple of your eye,
நீங்கள் தெரியாம உங்க கண்ணின் கருவிழியை தொட்டுட்டீங்கன்னா
you feel a pain immediately.
உடனடியாக ஒரு வலி உங்களுக்கு தெரிகிறது.
It's not like touching any other part of your body.
சரீரத்தில் மற்ற பகுதிகளை தொடுவது போல அல்ல,
Even your hand.
உங்களுடைய சொந்த விரல்களே
You can touch your, any part of your body with your hand, there's no pain.
எங்க வேண்டுமானாலும் நீங்கள் தொடலாம், வலி இருக்காது.
But as soon as you touch the apple of your eye, you react because it's so sensitive.
உங்களுடைய கண்ணின் மணியை தொட்ட உடனே நீங்க அப்படியே இப்ப அதை தடு தடுக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் அது மிகவும் உணர்வுள்ளதா இருக்கிற ஒரு பகுதி.
So, what does it mean when it says in Zechariah two eight that I'm the apple of God's eye?
ஆகவே சகரியா இரண்டு எட்டிலே நான் அவருடைய கண்மணியா இருக்கிறேன் என்று சொல்வதனுடைய அர்த்தம் என்ன?
See, if somebody touches the apple of my eye,
யாராவது என்னுடைய கண்ணின் கருவிழியை தொட்டால்
the eye does not do anything.
கண்ணாக ஒன்றும் செய்வதில்லை.
What can the eye do?
கண் என்ன செய்ய முடியும்?
The eye is helpless.
கண் உதவியற்றதா இருக்கிறது.
But the hand will push the other fellow away.
ஆனால் அங்க த- கண்ணை தொட வரவன் இந்த கைப்பிடிச்சு தள்ளிவிடும்.
So I, if I'm the apple of God's eye,
ஆகவே நான் தேவனுடைய கண்ணின் மணியாக இருந்தால்
somebody hits me or touches me,
யாரையா யாராவது என்னை தொட்டால் அதை தாக்கினால்
I don't do anything.
நான் ஒன்றும் செய்வதில்லை.
But my God,
ஆனால் என் தேவன் அவர் ஒன்றை செய்வார்.
He will do something. Because they are not allowed to touch me.
ஏனென்றால் அவர்கள் என்னை தொடுவதற்கு அனுமதி இல்லை.
Because I'm the apple of God's eye.
ஏனென்றால் நான் தேவனுடைய கண்மணியாயிருக்கிறேன்.
Do you know that?
உங்களுக்கு தெரியுமா?
If your husband slaps you,
உங்களுடைய கணவன் உங்களை அ- அடித்தால்
oh, I feel sorry for what God will do to your husband.
உங்கள் கணவருக்கு தேவன் என்ன செய்ய போகிறார் என்பதை அறிந்தால் எனக்கு வருத்தமாயிருக்கிறது.
It'll be terrible.
அது பயங்கரமாயிருக்கும்.
It'll be so terrible that you'll say, God, please, please don't, please forgive him.
ஆண்டவரே தயவு செய்து உங்க கணவரை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லி நீங்க பரிந்து பேசுவீங்க. அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கும்.
He didn't know what he did. He was hitting God's eye like that.
அவர் என்ன செய்யறான்னு தெரியாம செஞ்சார். தேவனுடைய கண்மணியை அடிக்கிறார்.
When somebody attacks me,
என்னை யாராவது தாக்கினால்
I can really say they don't know what they are doing.
அவர்கள் தாங்கள் செய்கிறது என்னது என்று அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி நான் உண்மையாலுமே சொல்ல முடியும்.
They, they don't know that they are touching the apple of God's eye.
அவர்கள் தேவனுடைய கண்ணின் மணியை தொடுகிறார்கள் என்று தெரியாமல் தொடுகிறார்கள்.
I will do nothing.
நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்.
I will say, Father, forgive them. They don't know what they are doing.
ஆண்டவரே, இவர்கள் செய்வது என்னது என்று அறியாமல் செய்கிறார்கள், மன்னியும் என்று நான் சொல்லுவேன்.
From my side, I will forgive.
என்னுடைய பார்வை, என்னுடைய பட்சமாய் நான் மன்னித்து விடுவேன்.
From God's side, He will not forgive them till they repent.
ஆனால் தேவனுடைய பார்வையிலே அவருடைய பட்சத்திலே அவர்கள் மண் மனம் திரும்பும் வரை மன்னிக்க மாட்டார்.
See, I'll give you an example.
ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
When Jesus died on the cross, Those Pharisees who ordered his crucifixion
இயேசு சிலுவையிலே மரித்த பொழுது அங்கே பரிசேயர்கள் இயேசுவை சிலுவையில் அறைய வேண்டும் என்று உத்தரவு பிற- பிறப்பிக்க செய்தார்கள்.
said, Father, forgive them.
பிதாவே இவர்களுக்கு மன்னியும்.
He was not praying for the Roman soldiers. They did not do any crime. They were only obeying the orders.
அவர்கள் அப்படி ஜெபிக்கும் பொழுது ரோம போர்ச்சேவகர்களுக்காக சொல்லவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு கொடுத்த உத்தரவை அவர்கள் சரி செய்கிறார்கள்.
The Roman soldiers did not do any crime in nailing Jesus to the cross.
இயேசுவை சிலுவையில் அறையும் பொழுது அந்த ரோம போர்ச்சேவகர்கள் எந்த தவறும் செய்யவில்லை.
They were only obeying their orders. Come on, hit this fellow.
இந்த மனிதனை சிலுவையில் அறை என்று சொன்ன உடனே உத்தரவு வந்தோடனே அதை செய்தார், அவ்வளவுதான்.
Pharisees standing there at the cross, they were the sinners.
ஆனால் சிலுவைக்கு அருகே நிற்கிற அந்த பரிசேயர்கள் அவர்கள் தான் பாவிகள்.
The chief priests.
அங்கே பிரதான ஆசாரியர்கள்.
And he, Jesus said, Father, forgive them. They don't know what they're doing.
பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்கிறது என்னது என்று அறியாது இருக்கிறார்கள் என்று சொன்னார்.
They don't know who I am.
நான் யார் என்றே அவர்கள் தெரியாமல் இருக்கிறார்கள்.
They think I'm an ordinary man. Just because I keep on saying I'm an ordinary man, they think I'm an ordinary man.
நான் நான் சாதாரண மனுஷன் சாதாரண மனுஷன் சொல்லிக்கொண்டே இருந்தபடினாலே அவர்கள் சாதாரண மனுஷன் என்று எண்ணிவிட்டார்கள்.
They don't know.
அவர்களுக்கு தெரியவில்லை.
I mean, people like Peter and all, their eyes were open, they knew.
பேதுரு போல இருக்கிறவர்களுக்கெல்லாம் கண்கள் திறக்கப்பட்டு விட்டது. அவர்கள் நான் யார் என்று அறிந்து கொண்டார்கள்.
But these people, their eyes are blind.
ஆனால் இவருடைய கண்களோ குருடா இருக்கிறது, அவர்களுக்கு தெரியவில்லை.
They don't know. They, they think I'm the prince of devils. That's why they're crucifying me.
நான் பிசாசுகளின் அதிபதி என்று எண்ணுகிறார்கள். ஆகவே தான் என்னை சிலுவையில் அறைகிறார்கள்.
They don't know.
அவர்களுக்கு தெரியவில்லை.
Forgive them.
மன்னியும் ஆண்டவரே.
Okay, let me ask you a question.
சரி, இப்பொழுது ஒரு கேள்வி கேட்கிறேன்.
One day, one day those Pharisees, Annas and Caiaphas and all will stand at the judgment seat of Christ.
ஒரு நாளிலே கிறிஸ்துவனுடைய நியாயாசனத்துக்கு முன்பாக அவரை கொலை செய்ய உத்தரவு பிறப்பித்த பரிசேயர்கள் எல்லாம் ஆசாரியர்கள் எல்லாம் நிற்கப் போகிறார்கள்.
Do you think God will forgive them and take them to heaven?
அங்கே தேவன் அவர்களை மன்னித்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்வார் என்று எண்ணுகிறீர்களா?
Just because Jesus prayed, Father, forgive them?
இயேசு பிதாவே அவர்களுக்கு மன்னியும் என்று ஜெபித்ததினாலே அவர்களை பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்வாரா?
Definitely not.
கண்டிப்பாக இல்லை.
They will go to hell.
அவர்கள் நரகத்துக்கு தான் போவார்கள்.
You'd say, why do they go to hell? Jesus said, forgive them.
இயேசு மன்னியும் என்று ஜெபித்து விட்டார், ஏன் பிறகு நரகத்துக்கு போகிறார் என்று கேட்கலாம்.
Now you have to understand a very important thing.
இங்கே ஒரு முக்கியமான காரியத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
Whenever you harm another person,
எப்பொழுதெல்லாம் நீ மற்றவனுக்கு மற்றவனை புண்படுத்துகிறாயோ, தீமை செய்கிறாயோ,
that sin has got two dimensions.
அந்த பாவத்திற்கு இரண்டு கோணங்கள் உண்டு.
One, you have sinned against God,
ஒன்று, நீ தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தாய்.
and the other, you have sinned against that man.
இன்னொன்று, இந்த நபருக்கு விரோதமாய் தீமை செய்தாய்.
See, for example, if you come and slap me,
நீங்கள் என்னை வந்து அறைந்தால்
there are two dimensions to that sin.
அந்த ஒரு அறைதலுக்கு இரண்டு கோணங்கள் உண்டு.
One, you've sinned against me.
ஒன்று, நீங்கள் எனக்கு விரோதமாய் பாவம் செய்தீர்கள்.
The other, you've sinned against God, whose child I am.
இன்னொரு பரிணாமம், அவருடைய நான் பிள்ளையா நான் இருக்கிற அப்படின்னால தேவனுக்கு விரோதமாய் நீங்கள் பாவம் செய்தீர்கள்.
So there are two, like a cross, there are two parts to that sin.
ஆகவே இந்த பாவத்திற்கு இரண்டு, சிலுவையிலே இருக்கிறது போல இரண்டு பகுதிகள் உண்டு.
So this horizontal part, I can say, okay, Father, forgive them, forget it, I'm not charging them.
இந்த கிடைமட்டமான பாவம், பிதாவே அவர்களுக்கு மன்னியும், நீ அவர்கள் செய்து தெரியாமல் செய்ய மன்னித்திடும் என்று சொல்கிறார்.
So that part of the sin goes away because I have forgiven them.
ஆகவே இந்த கிடைமட்டமான பாவம் போய்விட்டது, அதை நான் அவர்களை மன்னித்து விட்டேன்.
But what about this part?
ஆனால் இந்த செங்குத்தான இருக்கக்கூடிய இந்த பகுதி என்ன?
That is still there.
அது அங்கேயே தான் இருக்கிறது.
That can go only if you repent and ask God to forgive you.
அது நீங்கள் மனம் திரும்பி மனஸ்தாபப்பட்டு தேவனே என்னை மன்னியும் என்று தேவனிடத்தில் கேட்டால் தான் அந்த பாவம் மன்னிக்கப்பட முடியும்.
So, he, when Jesus said, forgive Annas and Caiaphas,
ஆகவே அன்னா காய்பா காய்பாவை ஆண்டவரே மன்னியும் என்று இயேசு சொன்ன பொழுது இந்த கிடைமட்டமாய் இருக்கக்கூடிய இந்த பரிணாமம் நீங்கிவிட்டது.
this horizontal part is gone. But they still sinned against God.
ஆனாலும் அவர்கள் இன்னும் தேவனுக்கு விரோதமாய் பாவம் பாவிகளாகவே இருக்கிறார்கள்.
And that can be forgiven only if they repent and ask God to forgive them.
அது அவர்கள் எப்பொழுது மனம் மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கிறார்களோ தேவனிடத்தில் அப்பொழுதுதான் மன்னிக்கப்படும்.
So, and if they don't repent, even though Jesus removed the horizontal part,
அவர்கள் மனம் திரும்பவில்லையானால் இயேசு அந்த கிடைமட்டமாய் இருந்த அந்த பரிணாமத்தை நீக்கிறபடினாலும் கூட
this part is still there, so they go to hell.
இந்த செங்குத்தா இருக்கக்கூடிய பரிணாமம் அங்கேதான் இருக்கிறது. அவர்கள் நரகத்துக்கு தான் போவார்கள்.
So when somebody does harm to me,
ஆகவே யாரோ ஒருவர் எனக்கு தீமை செய்தால்
from my side I say, forgive him.
என்னுடைய பாகத்திலிருந்து என்னுடைய பக்கத்திலிருந்து மன்னியும் ஆண்டவர் என்று சொல்லிவிடுகிறேன்.
We, we don't want to charge that person.
அந்த நபரின் மேலே அந்த தீமை சுமரக்கூடாது என்று நான் எண்ணுகிறேன்.
But there is a vertical part
ஆனால் அதற்கு ஒரு செங்குத்தான பகுதி உண்டு.
where the Lord says in Romans twelve and verse nineteen,
ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே தேவன் சொல்லுகிறார்,
vengeance is mine, I will repay.
பழிவாங்குதல் எனக்குரியது, நானே அதற்கு பதில் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
He's going to repay it.
அவர் அதற்கு பதில் செய்ய போகிறார்.
What am I supposed to do?
நான் என்ன செய்ய வேண்டும்?
Verse twenty, give him some food.
இருபதாம் வசனம், அவனுக்கு கொஞ்சம் ஆகாரம் கொடு.
If he's thirsty, if he's my enemy, he's hungry, feed him.
N சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடு.
If he's thirsty, give him a drink.
அவன் தாகமாயிருந்தால் பானம் கொடு.
So this fellow has slapped me, hurt me.
ஆகவே இவன் என்னை அடித்து விட்டான், தீமை செய்து விட்டான் எனக்கு.
Uh, he's hungry, I give him some food.
அவன் பசியா இருந்தால் கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கிறேன்.
If he's thirsty, I give him a drink.
அவனுக்கு தாகமா இருந்தால் பானம் கொடுக்கிறேன் குடிக்க.
Because the horizontal part, I follow Jesus.
ஏனென்றால் இந்த கிடைமட்டமான பகுதியிலே நான் இயேசுவை பின்பற்றுகிறேன்.
But he won't escape.
ஆனால் அவன் தப்பிக்க மாட்டான்.
Because verse nineteen, God says, I will repay that fellow one day.
ஒரு நாளிலே நான் அவருக்கு பதில் செய்வேன் என்று பத்தொன்பதாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்கிறார்.
Sometimes he repays them on the earth itself.
சில சமயத்தில் இந்த பூமியிலேயே அவர்களுக்கு பதில் செய்து விடுகிறார்.
Gives them some sickness or some punishment.
சில வியாதிகளை கொடுக்கிறார், அல்லது ஏதோ ஒரு தண்டனை கொடுக்கிறார்.
That will be a mercy if they get their punishment on the earth.
இந்த பூமியிலேயே அவர்களுக்கு தண்டனை கிடைத்து விட்டது என்று சொன்னால் அது உண்மையிலே சொல்ல போனால் அது ஒரு இரக்கம்தான்.
Because then they can repent.
ஏனென்றால் அப்பொழுது அவர்கள் மனம் திரும்புவதற்கு ஒரு வழி உண்டு.
But if they don't get their punishment on the earth,
இந்த பூமியிலேயே அவர்களுக்கு தண்டனை கிடைக்காவி கிடைக்காவிட்டால் அவர்களுக்கு அது பயங்கரமாக இருக்கும்.
then it will be terrible for them. Because that means eternal hell only.
அவர்களுக்கு அதனுடைய பொருள் அவர்கள் நித்திய நரகம்தான்.
I tell you, it is much better if that fellow gets his punishment on earth for harming me.
எனக்கு தீங்கு செய்தபடினாலே அவனுக்கு இந்த பூமியிலேயே தண்டனை கிடைத்து விட்டால் அது அவனுக்கு எவ்வளவோ நல்லது என்று சொல்லுகிறேன்.
Because there's a chance for him to repent.
ஏனென்றால் அவன் மனம் திரும்புவதற்கு ஒரு தருணம் கிடைக்கிறது.
But if he does not get a punishment on the earth,
ஆனால் பூமியிலேயே அவனுக்கு ஒரு தண்டனை கிடைக்கவில்லை என்றால்
that's terrible, his fate in eternity.
அநித்தியத்திலே அவனுடைய கதி அதோ கதிதான்.
And that is why I say to all of you, if somebody has harmed you, forgive them.
ஆகவே தான் உங்கள் எல்லாருக்கும் சொல்லுகிறேன், யாராவது உங்களுக்கு தீமை செய்தால் அவர்களை மன்னியுங்கள்.
We are like lambs.
நாம் ஆட்டுக்குட்டிகளைப் போல இருக்கிறோம்.
We don't go fighting with the wolves.
நாம் ஓநாய்களோடு கூட சண்டை போட நமக்கு தேவையில்லை.
They tore off some of my flesh.
என்னுடைய மாம்சத்தை கிழித்து சதையை கிழித்து சாப்பிடுகிறார்கள்.
Okay, he's a wolf, that is what he does.
ஓ, அவன் ஓநாய் தான் ஓநாய் ஓநாய் செய்கிறதான் செய்வார்கள்.
I'm not going to bite and take some of his flesh.
நான் போய் ஓநாய் கடித்து அவனுடைய சதையை திங்க மாட்டேன்.
Why?
ஏன்?
Because I'm not a wolf.
நான் ஓநாய் இல்லை, நான் ஒரு ஆட்டுக்குட்டி.
I'm a lamb. And if you go and take some of his flesh,
நீங்கள் போய் அவனுடைய சதையை நீங்கள் கடித்து இழுத்தால்
then he's a wolf and you're also a wolf.
அவனும் ஓநாய், நீங்களும் ஓநாய் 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 தான்.
So tell me, are you a wolf or a lamb?
ஆகவே சொல்லுங்கள், நீங்கள் ஓநாயா இருக்கிறீர்களா அல்லது ஆட்டுக்குட்டியா இருக்கிறீர்களா?
When a husband shouts at his wife, that's a wolf.
ஒரு புருஷன் மனைவியை பார்த்து திட்டுகிறான், சத்தம் போடுகிறான், அவன் ஒரு ஓநாயா இருக்கிறான்.
When the wife shouts back, what is she?
மனைவியும் திரும்ப சத்தம் போடுகிறாள், அவள் இப்பொழுது யாராய் மாறுகிறாள்? அவள் யார்?
Correct.
சரியாய் சொல்லிவிட்டீர்கள்.
So these are two wolves.
ஆகவே இங்கு இரண்டு ஓநாய்கள் சண்டை போடுகிறது.
But Sunday morning, they're coming and praise the Lord, hallelujah, and all that. <laughs>
ஆனால் இப்பொழுது ஞாயிற்றுக்கிழமை காலை உடனே எல்லாம் ஆட்டுக்குட்டிகளாய் மாறிவிட்டது. அல்லேலூயா ஸ்தோத்திரம் என்று துதி பாடுகிறார்கள்.
You know what Jesus called them?
அப்பொழுது இயேசு என்ன அவர்களை சொன்னார்?
Wolves in lamb's clothing on Sunday morning.
ஞாயிற்றுக்கிழமை ஆட்டுத்தோலை போர்த்திய ஓநாய்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்.
We shouldn't be like that.
நாம் அப்படி இருக்கக்கூடாது.
I send you as lambs in the midst of wolves.
ஓநாய்களுக்குள்ளே ஆட்டுக்குட்டிகளைப் போல உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்கிறார்.
So if somebody is a wolf, let him be a wolf.
யாராவது ஓநாயா இருந்தால் ஓநாய் இருக்கட்டும்,
You be a wolf, I am a lamb.
நீ ஓநாய் இருந்துவிடு, நான் ஆட்டுக்குட்டி தான்.
But you say, then they'll just keep on taking, eating me.
அப்படியானால் என்னை தின்று கொண்டே இருப்பார்கள் என்று சொல்லலாம்.
No, no. God will never allow you to be tested beyond your ability.
உன்னுடைய திராணிக்கு மிஞ்சி தேவன் சோதிக்கப்பட இடம் கொடுக்க மாட்டார்.
You know, that is one of the most wonderful promises in the scripture.
வேதத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறதே ஆனால் இதுதான் இந்த வாக்குத்தத்தம்.
When we are helpless and we don't fight back, I know many times God has said this to me.
நாம் உதவியற்றவர்களாக இருக்கும் பொழுது, நாம் திரும்ப சண்டை போடாது இருக்கும் பொழுது, அநேக சமயத்தில் தேவன் எனக்கு இதை சொல்லியிருக்கிறார்.
Because I serve the Lord, the devil hates me, hates my family.
நான் தேவனுக்கு ஊழியம் செய்வதனாலே பிசாசனை வெறுக்கிறான், என்னுடைய குடும்பத்தை வெறுக்கிறான்,
He's attacked me, attacked my wife, attacked my children in so many ways.
பல விதங்களிலே என்னையும் என்னுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் தாக்கி இருக்கிறான்.
I, most of you know nothing about it, and I will never talk about it.
உங்களில் அநேகருக்கு அது தெரியாது, அதை குறித்து நான் பேச போவதும் இல்லை.
But I'll tell you something.
ஆனால் ஒன்றை உங்களுக்கு சொல்கிறேன்,
Those attacks have always been from people.
அந்த தாக்குதல்கள் எல்லாம் ஜனங்களிடத்திலிருந்து தான் வந்திருக்கிறது.
The devil uses people.
பிசாசு தன்னுடைய மக்களை பயன்படுத்துகிறான்.
And when they attack me, the devil, the Lord has said to me,
அவர்கள் என்னை தாக்கும் பொழுது தேவனிடத்தில் சொல்லியிருக்கிறார்,
do you want to deal with them or will you let me deal with them?
நீ அவர்களோடு கூட இடைபட விரும்புகிறாயா அல்லது நான் இடைபட வேண்டும் என்று நீ அனுமதிக்கிறாய் என்று கேட்பார்.
I said, Lord, I pull out of the way, you deal with them.
ஆண்டவரே, நான் அங்கிருந்து விலகி விடுகிறேன், நீர் இடைபடும்.
I'm not going to deal with them.
நான் அவர்களோடு கூட இடைபடுவது கிடையாது.
So I want to say to you, I've been a believer forty-six years,
உங்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன், நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக நான் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக விசுவாசியாக இருந்திருக்கிறேன்.
and I, I'll give you my testimony.
நான் இன்றைக்கு என்னுடைய சாட்சி உங்களுக்கு சொல்லுகிறேன்.
I have never behaved like a wolf to anybody.
யாரிடத்திலேயும் நான் ஓநாயை போல நடந்து கொண்டதே கிடையாது, ஒரு முறை கூட கிடையாது.
Not even once. Many wolves have attacked me.
அநேக ஓநாய்கள் என்னை தாக்கி இருக்கிறது.
But God has never allowed me to be tested beyond my ability.
ஆனால் என்னுடைய திராணிக்கு மிஞ்சி தேவன் சோதிக்கவே இல்லை.